الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأما عاد فاستكبروا في الأرض بغير الحق وقالوا من أشد منا قوة أولم يروا أن الله الذي خلقهم هو أشد منهم قوة وكانوا بآياتنا يجحدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் 20 தராவிகள் தொழுதுவிட்டோம். ரமதானுடைய 2 பாகங்கள் முடிந்துவிட்டன, மூன்றில் இன்னும் மூன்றாவது 10 தான் மீதம் இருக்கிறது. Go down. அதிலே இறுதி 10 நரக விடுதலையை கேட்கக்கூடிய முக்கியமான இறுதி 10 நாட்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் நரகத்தினுடைய வாடையே இல்லாமல், நரகத்தினுடைய காற்றை சுவாசிக்காமல், நரகத்திற்குள் நுழைவிக்காமல் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அருமையானவர்களே, நரக விடுதலையை கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னா. யா அல்லாஹ், நரகத்திலிருந்து என்னை விடுவிப்பாயாக, என்னை சொர்க்கத்திற்குள் நுழைவிப்பாயாக என்ற துஆவை அதிகமாக நீங்கள் ஓத வேண்டும். இன்று ஓதப்பட்ட சூறாவிலே இதற்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்களுடைய அழிவுகளை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான். ஆது சமுதாயம், சமூது கூட்டத்தார்கள், இவர்கள் என்ன செய்தார்கள், ஏன் இவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த உலகத்துல வாழ்ந்த சமுதாயங்கள்ல ரொம்ப வலிமை மிக்க சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் ஆது சமுதாயம். ரொம்ப வலிமை மிக்கவர்கள், பார்க்கவே ரொம்ப ஹைட்டா வெயிட்டா ஆஜாகு பாகுவான உடல் அமைப்போடு அவர்கள் இருப்பார்களாம். எல்லா விதமான பரக்கத்துகளையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவங்க வீடுலாம் எப்படி இருந்தா சாதாரணமா நம்ம வாழ்ற வீடு மாதிரி இருக்காது.
மலைகளை போன்று இருக்கும் அவர்களுடைய வீடுகள்லாம். நல்ல சாபிஸ்டிகேட்டடான ஒரு வசதி மிக்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அல்லாஹ் எல்லாம் கொடுத்தான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌம் வந்து அவனுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு ஆது சமுதாயம் ஒரு 4 தலைமுறைக்கு அல்லது 4 தலைமுறை என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு வந்த சமுதாயம் தான் ஆது சமுதாயம். அவர்களை குறித்து அல்லாஹ் பல இடங்களிலே குர்ஆன்ல சொல்றான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத். நபி, ஆது சமுதாயத்தை எப்படி என்ன செஞ்சா அல்லாஹ் அப்படின்னு தெரியுமா? இரமதாத்தில் ஐமாத், அவருடைய அவங்கெல்லாம் பெரிய பெரிய தூண்கள் பெரிய பெரிய லெவல்ல கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அல்லத்தி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அவர்களை போன்று வேற படைப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் வலிமை மிக்க ஒரு படைப்பாக வாழ்ந்தார்கள். அந்த சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் தஆலா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்தான். அஹூஹும் ஹூத அப்படின்னு குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ். ஹூத் நபி அல்லாஹ் தஆலா அந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக அனுப்பி வைத்தான். இவங்க இவ்வளவு வசதி மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அல்லாஹ்வை மதிக்காமல் எல்லா சமுதாயத்தை போலதான் என்னைக்கு வந்து ரொம்ப வசதியும் பவரும் அதிகமாக ஆகிறதோ அப்போ ஒரு ஆணவமும் சேர்ந்து வந்து விடுகிறது. ரொம்ப ஆணவத்தோடு எங்களை விட்டா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய எண்ணங்கள்லாம் மாறிச்சு. அல்லாஹ் தஆலா அதை சொல்றான் குர்ஆன்ல, இது ஜாஅத்துஹும் ருசுலு மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம் அல்லா தஅபுது இல்லல்லாஹ். அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, அல்லாஹ்வை அல்லாது மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டாம், இறைவன் ஒருவன் என்று வணங்குங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நபிமார்கள் எல்லாம் போகும் பொழுது, அதாவது ஹூது நபி போய் சொல்லும் பொழுது அவங்க ரொம்ப அகங்காரம் கொண்டவர்களாக, காலு லவ் அஷத்து காலு லவ் ஷாஅ ரப்புனா லஅன்ஸல மலாயிகா. என்ன எங்கள்ல ஒரு ஆள் தான் ஒரு நபியா வரணுமா? ஒரு மனிதன் தான் நபியா வரணுமா? ஒரு மலக்கு எல்லாம் வந்து சொல்லணும் இறை செய்தியை, மலக்கு அல்லாஹ் அனுப்பி இருக்க வேண்டாமா அப்படின்னு ஆர்கியூ பண்ணாங்க. ஒரு சாதாரண நீங்க எங்களை போல மனுஷன், நாங்க சாப்பிடுற மாதிரி நீங்களும் சாப்பிடுறீங்க, நாங்க தூங்குற மாதிரி நீங்களும் தூங்குறீங்க, உங்களை போய் நாங்க இறை தூதர் அப்படின்னு நாங்க எப்படி நம்புறது? அல்லாஹ் வந்து ஒரு மலக்கு அனுப்பில எங்களுக்கு சொல்லியிருக்கணும் அப்படின்ட்டு எகத்தாளமா பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டுமல்ல, வகாலு மன் அஷத்து மின்னா கூவா, எங்களை விட யார் சக்தி மிக்கவர்கள், வசதி எங்களை விட பவரான ஒரு ஆள் யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி அகங்காரம் கொண்டார்கள். அதே மாதிரிதான் சொல்றான். அவங்க சொல்றான், அல்லாஹ் அவலம் யரவ் அன்னல்லாஹ் அல்லதி கலக்கஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவா, இவர்களை விட பன்மடங்கு சக்தி மிக்கவன் அல்லாஹ் அப்படின்றதை இவங்களுக்கு தெரியலையா, அவங்க கவனிக்கலையா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அவங்க எப்படிலாம் ஆர்கியூ பண்ணாங்கன்னு சொன்னா, மலக்கை இறக்கி இருக்க வேணாமா, சாதாரண மனிதனளவா வந்து எங்கள்கிட்ட சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க ரொம்ப பலமிக்கவர்கள், எங்களை தாண்டி இந்த உலகத்துல என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆணம் ஆங்காரம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அது மட்டுமல்ல, நியாய தீர்ப்பு நாளை, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்டை அவர்கள் மறுக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. வறுமைன்று எங்க ஒண்ணு வரப்போகுது, இந்த உலகத்துலதான் நாங்க வாழ்வோம் வருவோம் மூத்தா போக போறோம். நாங்க மௌத்தா போய் மண்ணோட மண்ணாகி காற்றோடு கலந்ததற்கு துகள்களாக ஆனதற்கு பிறகு எப்படி நாங்கள் உயிர்ப்பிக்கப்படுவோம், அல்லாஹ் எப்படி எங்களை கொண்டு வருவான், அதெல்லாம் நடக்காது, எல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி இறைவனை மறுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த நபியையும் உதாசீனப்படுத்தி அவர்களையும் வெறுத்தார்கள். அந்த நபி பாவம், ஹூது நபி போய் கேட்கிறாங்க, யா கௌமி லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, என்னுடைய கௌமே, என்னுடைய சமுதாயமே, நான் உங்கள்கிட்ட எந்த ஒரு கூலியும் கேட்கல, உங்களிடத்தில் நான் நல்ல விஷயத்தை சொல்லுவதற்காக, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்காக நான் கூப்பிடுறேன், உங்ககிட்ட எந்த கூலியையும் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி போய் ரொம்ப காலமா அந்த தாவாவை செய்தார்கள். ஆனால் அவர்கள் இல்ல, நாங்க உங்களை ஏத்துக்க மாட்டோம், நீங்க சொல்றதையும் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வீம்பாக இருந்தார்கள். ஒரு கட்டத்துல ரொம்ப அதிகமான தாவா பண்ணியும் கூட இவங்க வராதன் காரணத்தினால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டே இருந்ததன் காரணத்தினால், ஒரு கட்டத்துல ஹூது நபியே பந்ததிரு இன்னி மாக்கும் மினல் முன்ததிரின், அல்லாஹ்வுடைய வேதனையை நீங்கள் எதிர்பாருங்கள், உங்களோடு சேர்ந்து நானும் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய அடாவடித்தனம் இருந்தது. ஏழைகளை, கஷ்டப்படுபவர்களை நசுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், கொலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள், அட்டூழியம் செய்யக்கூடியவர்களாக மாறினார்கள். அவங்களுடைய அந்த அரசாங்க அமைப்பை நினைத்து பாருங்க, அவங்களுடைய எல்லா வசதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. டெக்னாலஜியில கூட ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்தாங்க, ஆர்கிடெக்ட்ல ரொம்ப முன்னேறி இருந்தார்கள். இன்னைக்கு நாம பார்க்கிறோம் பெரிய பெரிய கட்டிட கலைகளை இந்த காலத்துல தான் நம்ம பெருசா பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனா இதை விட பன்மடங்கு அவர்கள் வாழக்கூடிய காலத்தில் ரொம்ப ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வை மறக்கக்கூடியவர்களாக மாறினார்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் தஆலா கடைசியில அவர்களுக்கு வேதனையை இறக்குகின்றான். வேதனை என்றால் 8 பகல்களும் 7 இரவுகளுமாக காற்று வீசுகிறது. காற்று 7 இரவுகளும் 8 பகல்களும். சபஅ லயாலின் வ சமானியத ஐயாம் அல்லாஹ் சொல்றான். காற்றுன்ற காற்று, புயல் காற்று, அப்படி ஒரு காற்று. அந்த காற்று அடிக்கிற அடியில் யாராலையும் எதுவும் செய்ய முடியாத அளவு வீட்டுல உள்ள எல்லாம் பஞ்சு பஞ்சா பறந்து போயிடுச்சு. இடி மின்னல் காற்று என்று வானமே மேக கூட்டத்தோடு இருண்டு விட்டது. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் முதல்ல பஞ்சத்தை கொடுத்தான் அவங்களுக்கு, டிராட் பஞ்சத்தை கொடுத்தான். அந்த பஞ்சம் என்றால் ரொம்ப காலம் அந்த பஞ்சத்துல இருந்து கஷ்டப்பட்டாங்க. தண்ணி இல்ல, மழை இல்ல, எதுவும் இல்ல. அவங்க கூடாரத்துல அவங்களுடைய வீடுகள்ல அந்த குகைகள்ல இருந்து கொண்டிருக்கும் பொழுது வெளியில் திடீரென்று ஒரு நாள் பயங்கரமான மேக கூட்டம் அப்படியே வந்துச்சு. இவங்க அப்படியே வெளியே ஓடி வந்து பாக்குறாங்க, ஆஹா நமக்கு மழை வந்துருச்சு, நம்ம மழை வந்துருச்சு, செழிப்பாக ஆக போறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வெளியே வந்து பார்த்தால் அது மழையை தரக்கூடிய மேகம் அல்ல, புயலை கொண்டு வரக்கூடிய மேகம். அடைமழையும் கனமழையும் கொண்டு அவர்களை அழிப்பதற்கு வேதனை இறக்கப்படக்கூடிய மேகங்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய 7 இரவுகளும் 8 நாட்களுமாக அடித்த அந்த காற்றில் அவர்கள் அல்லாஹ் சொல்றான், ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ ஐயாமின் நஹிசாத்தின். நாம் அவர்களுக்கு காற்றை, புயல் காற்றை அனுப்பினோம். கெட்ட நாட்களிலே அவர்களுக்கு அந்த புயல் காற்றை அனுப்பினோம். லினுதீகஹும் அஸாபுல் ஹிஸி ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த உலகத்தில் அவர்கள் வேதனையை சுவைக்க வேண்டும் என்பதற்காக நாம் அவர்களுக்கு கெட்ட காற்றை, நாம் புயல் காற்றை அனுப்பினோம். வல அஸாபுல் ஆகிரத்தி அஹ்ஸா வஹும் லா யுன்சரூன். இது இந்த உலகத்தில் நடந்த அவங்களுக்கு வேதனை, நாளை மறுமையிலே அவர்களுக்கு இதவும் விடவும் கேவலமான இழிவான ஒரு வேதனை இருக்கிறது, அவர்களுக்கு உதவுவர்கள் யாரும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா அவ்வளவு கடுமையாக இந்த வசனத்தை இறக்கினான். இது எல்லாம் எதுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதனால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதனால். நம்ம ரொம்ப சாதாரணமாக அல்லாஹ்விற்கு மாறு செய்வது என்பது சாதாரணமா நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா இதுக்கு முந்தைய சமுதாயங்களை எப்படி அழித்திருக்கிறான் என்பதை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அந்த ரஹ்மத் நமக்கு இருப்பதன் காரணத்தினால் தான் அல்லாஹ் தஆலா பெரும் வேதனையை கொண்டு நம்மை சோதிக்காமல் இருக்கிறான். இந்த உம்மத்தை ரசூலுல்லாஹ் அன்னைக்கே அவங்க அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்கிட்டாங்க அந்த பெர்மிஷன். யா அல்லாஹ், என்னுடைய கௌமை நீ பெரும் பெரும் வேதனை கொண்டு சோதித்து விடாதே.
இல்லைன்னா நம்மளாம் நம்ம மக்கள் செய்யக்கூடிய அந்த அநியாயத்திற்கும் அகங்காரத்திற்கும் அல்லாஹ் எப்பவோ அழித்திருப்பான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த ஆது சமுதாயம் இப்படி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்துகளை அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளாமல் அதை துச்சமாக மதித்து அல்லாஹ்வின் தூதரையும் அவர்கள் கேவலப்படுத்தி அல்லாஹ்விற்கு மாறு செய்து கொண்டே வந்ததன் காரணத்தினால் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய இழிவை அவர்களுக்கு கொடுத்து வேதனையை கொடுத்தான். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத கூட்டத்தில் உள்ளவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.